பத்து ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெற்ற திருமங்கலம் வழக்கறிஞர் சங்கத்தேர்தல் பரபரப்பான சூழ்நிலையில் புதிய தலைவர், செயலாளர் மற்றும் உறுப்பினர்கள் வெற்றி அடைந்ததால் பரபரப்பு. மதுரை மாவட்டம் திருமங்கலத்தில் உள்ள வழக்கறிஞர்கள் சங்கத்தில் கடந்த பத்து ஆண்டுகளாக ராமசாமி என்பவர் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்த நிலையில் பத்து ஆண்டுகளுக்கு பிறகு இன்று நடைபெற்ற சங்க தேர்தலில் நூற்றி தொன்னூற்றி ஓரு வழக்கறிஞர்கள் இச்சங்கத்தில் உள்ள நிலையில் ராமசாமியை எதிர்த்து நின்று சஞ்சய் காந்தி என்பவர் ஒன்பது வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று வழக்கறிஞர் சங்க தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்டார். ராமசாமி பெற்ற வாக்குகள் தொண்ணூத்தி ஓரு, சஞ்சய் காந்தி பெற்ற வாக்குகள் நூறு. அதனைத் தொடர்ந்து செயலாளராக திலீப் குமார் என்பவர் அறிவொளி என்பவரை விட நாற்பது வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். மேலும் துணைத் தலைவர் உள்ளிட்ட பல்வேறு பொறுப்புகளுக்கும் புதியவர்களை தேர்வு செய்யப்பட்டதால் அங்கு பரபரப்பான சூழ்நிலை ஏற்பட்டது.
கலெக்டர் மாதிரி இருக்கு.